அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, வாழ்க்கையில் பிடிப்பு வரவில்லை, வாழ்க்கை வாழ்கிறதுக்கே எனக்கு நாட்டம் கிடையாது, பேசாமல் என்னுடைய கவனத்தை ஆன்மீகத்தில் கவனம் செலுத்தட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, உங்களுக்குள்ள ஒரு ஹையர் வைப்ரேஷனல் கரண்ட் எப்பவுமே இருக்குது. அது எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஒரு ஜீவநதி போல். அந்த ஹையர் வைப்ரேஷனல் கரண்ட்டுக்கு இணைவாக உங்களுடைய மனம் வரும்போது உங்கள் வாழ்க்கையில் பிடிப்புங்கிறது தானாய் வரும். அந்த ஜீவநதியோட ஒருங்கிணைவதற்கு பேர் தான் சரணாகதின்னு பேர். சரணாகதி அப்படின்னு சொன்னால், ஐயோ சாமி எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு போய் கோயிலில் உழுகிறது அல்ல சரணாகதி. உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஹையர் வைப்ரேஷனல் கரண்ட்டோட இணைவதும் அந்த ஓட்டத்தில் இருப்பதற்கு பேர் தான் சரணாகதி. அப்படி நீங்கள் சரணாகதி அடைஞ்சிங்கன்னா நாட்டம், பிடிப்பு, ஈடுபாடுங்கிறது தானாய் வரும். அதை விட்டு நீங்கள் ரொம்ப விலகி இருக்கீங்க அப்படிங்கிறதுனால தான் உங்களுக்கு விரக்தி, நாட்டமின்மை, வாழ்க்கையில் ஒரு பிடிப்பில்லை அப்படிங்கிற சமிஞ்சைகள் வருது. அப்போது நீங்கள் வாழ்க்கையில் நாட்டம் வரவில்லை, வாழ பிடிக்கவில்லைன்னு சொல்லி உங்களை நீங்களே வருத்திக்கிறதுக்கு பதிலாக இந்த உணர்வு எதனால் வந்தது அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கணும். அந்த ஹையர் வைப்ரேஷனல் கரண்ட்டோட நீங்கள் எப்படி இணையிறதுன்னா அது ரொம்ப எளிது. உங்களுக்கு உங்களுடைய கவனத்தை எது உங்களுக்கு பிடிக்குதோ, எது உங்களுக்கு ஆர்வம் வருதோ, உற்சாகம் வருதோ அதில் கவனம் செலுத்தி அதற்கு செயல் வடிவம் கொடுங்கள். மனம் அந்த ஹையர் வைப்ரேஷனல் கரண்ட்டோட சரணாகதி அடையும் போது, ஒருங்கிணையும் போது உங்களுடைய மனம் ஒரு ஓட்டத்தில் இருக்கும். வாழ்க்கை நகரத் துவங்கும், பின் ஒரு ஓட்டத்தில் இருப்பீர்கள். இவ்வளோதான் ஆன்மீகம். எப்படி உங்களுடைய மனதை உங்களுடைய அந்த ஹையர் வைப்ரேஷனல் கரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இறை வழிகாட்டுதலோடு ஒருங்கிணைவுக்கு கொண்டு வருவதுங்கிறதுக்கு மேலான ஆன்மீகம் கிடையாது. இப்போது வாழ்க்கையில் எனக்கு பிடிப்பு வரல, நான் பேசாமல் நான் ஆன்மீகவாதி ஆகட்டுமா, ஆன்மீகத்தில் கவனம் செலுத்தட்டுமான்னு கேட்டுறீங்கன்னா, இது ஆன்மீகத்தை உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி ரிசால்வ் பண்ண தெரியல, பிரச்சனைகளை எப்படி எனக்கு தீர்க்க தெரியல, அதனால் அதிலிருந்து தப்பிப்பதற்காக இல்லைன்னா ஒரு ஆறுதல் கிடைக்கிறதுக்காக நீங்கள் ஆன்மீகத்தை பயன்படுத்துனீங்கன்னா இந்த ஆன்மீகம் உங்களை காலந்தள்ளுறதுக்கு தான் பயன்படும். நேரம் போகிறதே தெரியாது, ஏதோ வாழ்கிறோம் அப்படின்னு வாழ்வீங்க. அது அப்படி அல்ல. Follow your passion. உங்களுக்கு ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய விஷயங்களில் நீங்கள் ஈடுபடும் போதே உங்களுடைய திறமை என்பது உங்களுக்கு வெளிப்படும், உங்களுடைய கலைநயம் என்பது வெளிப்படும். திறமை வெளிப்பட்டுருச்சுன்னு சொன்னாலே நீங்கள் யார் என்ற கேள்விக்கு உங்களுக்கு விடை தெரியும், உங்களுடைய பிறப்பின் நோக்கமும் வரும். அப்படிங்கும்போது வாழ்க்கையில் நாட்டம், பிடிப்புங்கிறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் வாழ்க்கையில் என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நிஜம் என்பது ஏற்கனவே படைக்கப்பட்டு விட்டது. பிரபஞ்சத்திற்கு நேரம் கிடையாது. எவ்ரி திங் ஆல்ரெடி எக்ஸிஸ்ட். அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும்னு நினைக்கிறீங்களோ அதற்கு செயல் வடிவம் கொடுங்க. நீங்கள் கற்பனை செய்யுங்க என்னவாகணும்னு சொல்லி அந்த ஆர்வத்தை நீங்கள் அடைவதற்காக நீங்கள் ஒரு செயல் வடிவம் கொடுங்க.
எந்த விதமான நிர்பந்தமும் நிபந்தனைகளோ இல்லாமல் வாழ்க்கை மறுபடியும் உங்களோட ஓட்டத்துக்கு வருதா இல்லையான்னு பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபடுவதில் ஒரு ஆர்வமும் உற்சாகம் வருகிறது அப்படின்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் ஆன்மீகத்தை பின்பற்றலாம். அந்த ஆன்மீகம் என்பது வாழ்க்கையில் பிடிப்பை தரும். நீங்கள் யாருன்ற கேள்விக்கு உங்களுக்கு பதிலளிக்கும் வழி ஆன்மீகமாக மாறும். அப்படி இல்லாமல் நீங்கள் நிலைமையை சமாளிக்கிறதுக்கு, பிரச்சனையிலிருந்து உங்களை கவனத்தை திசை திருப்பிக்கிறதுக்கு நீங்கள் ஆன்மீகத்தை பயன்படுத்துகிறீங்கன்னா அந்த திசை திருப்பதற்கு மட்டும்தான் பயன்படும் ஒழிய உங்கள் பிறப்பின் நோக்கத்தை காட்டுவதற்காக அது பயன்படாது. ஒருவேளை எனக்கு எது ஆர்வம்னே தெரியலையே, எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொன்னால் எதெல்லாம் உங்களுக்கு ஆர்வம் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுல உங்களுக்கு ஒரு ஆர்வம் வரட்டும். இந்த ஆர்வம் உற்சாகம்ன்ற வைப்ரேஷன் தான் பிரைமரி ABCDன்னு சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? நீங்கள் இங்கிலீஷில் ப்ரொஃபஸர் ஆகணும்னா முதல்ல A for ஆப்பிள்னு தானே கற்றுக்கணும். அப்போது அந்த இறை வழிகாட்டுதலோடு உங்களுடைய மனம் ஒருங்கிணைவுக்கு கொண்டு வருவதற்கு முதல் வழி, முதல் ஸ்டெப்பு உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுத்தல். சரிங்களா? அதிலிருந்து துவங்குங்கள். சரிங்களா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷனை டைப் பண்ணுங்கள். உங்கள் பர்சனல் வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகள் மற்றும் ஆலோசனைகளுக்கு என்னுடைய பர்சனல் counseling வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் counseling புக் பண்ணிக்கலாம். It's a paid counselling. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ், ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க. கால் செய்வதை தவிர்க்கவும். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.